கொல்கொதா மேட்டிலுள்ள கல்வாரி மலையிலிருக்கும் கிறிஸ்துவின் சிலுவை அண்டையில் வந்து நிற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சொட்டு சொட்டாய் என்மேல் விழுகிறது. முள்முடி சூட்டப்பட்ட கிறிஸ்துவின் சிரசிலிருந்து வழிகிற இரத்தம் என்னுடைய சிரசில் விழுகிறது. என்னுடைய சிந்தனைகள் எண்ணங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறது. என்னில் அன்பு கூர்ந்து சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து எனக்காக சிலுவையிலே அவர் சாபமானபடியால் சகல சாபங்களிலிருந்தும் நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். என் வாழ்வில் இனி ஒரு சாபமும் இராது. கிறிஸ்துவினுடைய கைகளில் இருந்து வழிகிற இரத்தம் என் கைகளில் விழுகிறது. நான் கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து என் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாதிருப்பேன். கிறிஸ்துவினுடைய பாதத்திலிருந்து வழிகிற இரத்தம் எனக்காக சத்துருவினுடைய தலையை நசுக்கியிருக்கிறது. ஆம், ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை ஜெயிப்பேன். சவுக்கால் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட கிறிஸ்துவின் சரீரம் முழுவதிலுமிருந்து வழிகிற இரத்தம் என்னை கழுவுகிறது, சுத்திகரிக்கிறது, நீதிமானாக்குகிறது, பரிசுத்தவானாய் நிலைநிறுத்துகிறது. ஆதாமின் விலாவிலிருந்து ஏவாள் வந்தது போல கிறிஸ்துவின் விலா கிழிக்கப்பட்டு அதில் வழிகிற இரத்தத்தின் புண்ணியத்தினால் கிறிஸ்துவினுடைய மணவாட்டியாகிய நான் உருவாக்கப்பட்டு இருக்கிறேன். கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமுள்ளவனும் பிழையற்றவனும் மகிமையுள்ளவனுமாக கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் நிற்பேன். நான் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அவயவமாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவனாயும் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே என்னை பரிசுத்தம் பண்ணும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரிக்கும். நான் என் பாவங்களை அறிக்கையிடும் போதெல்லாம் கிருபையாய் என் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயங்களையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு இயேசு உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எனக்காக சிந்தப்பட்ட புது உடன்படிக்கைக்குரிய இரத்தமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்காக சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி யாவற்றையும் அவர் மூலமாக தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ள சித்தமானார்.
என் பாவங்களை நான் அறிக்கை செய்து விட்டுவிட்டு தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நான் எனது மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். நானோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். என்னை இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். என்னை தமது கிருபையினாலே அழைத்த கிறிஸ்துவை விட்டுவிட்டு ஒரு நாளும் உலக பாவ சந்தோஷங்களுக்குள் நான் திரும்பிச் செல்லவே மாட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த என் தேவனுக்கு முன்பாக நான் எப்போதும் உண்மையுள்ளவனாக இருப்பேன். நான் கிறிஸ்துவினுடையவனாகவும் ஆபிரகாமின் சந்ததியாகவும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரனாகவும் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தினாலே என்னை தமக்கென்று சம்பாதித்துக் கொண்டார். ஆகவே நான் அவருடையவன். நான் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்க அவராலே நான் விடுதலையாக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. என்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறது. முன்பு தூரமாயிருந்த நான் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமாய் வந்துவிட்டேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே எனக்கு சமாதானத்தை உண்டாக்கினார். பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் தம்முடைய இரத்தத்தினாலே ஒப்புரவாக்கிக் கொள்ள சித்தமானார். இயேசு கிறிஸ்து மரணத்தின் அதிபதியாகிய பிசாசை தன்னுடைய மரணத்தினாலே அழித்தார். ஆகவே மரண பயம் என்னை அணுகாது. கிறிஸ்துவின் இரத்தம் என்னை கழுவியிருக்கிறபடியால் குற்ற மனசாட்சி என்னை வாதிப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டேன். கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு எனது மனசாட்சியை செத்த கிரியைகள் அற சுத்திகரித்திருக்கிறது. எனக்காக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எனக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் தந்திருக்கிறது.
நான் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை எனக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே எனக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. நான் சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறேன். 1000 பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறேன். யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறேன். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறேன். கர்த்தர் என்னை குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற இரத்தத்தினாலே மீட்டு என்னை விலையேறப் பெற்றவனாக்கியிருக்கிறார். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே என்னை பாவங்களற கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக என்னை ராஜாவும் ஆசாரியனுமாக்கியிருக்கிறார். கிறிஸ்து எனக்காக அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து என்னை தேவனுக்கென்று அவருடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டார். நான் எனது அங்கியை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தியிருக்கிறேன். நான் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிப்பேன்.